நண்பர்களே, இந்த கதையை சொல்வதற்கு முன் ஒரு சின்ன அச்சம் மனதில் இருந்தது. இப்படி ஒரு விஷயம் நம்ம நாட்டில் நடக்குமா என்ற கேள்வி. ஆனால் சில நாட்களாக இந்திய உளவுத்துறை அமைப்புகள், காவல்துறை, பாதுகாப்பு படையினர் அனைவரும் ஒரே நேரத்தில் செயல்பட தொடங்கினர். பல இடங்களில் திடீர் சோதனைகள், கைது நடவடிக்கைகள், பெருமளவு வெடிபொருட்கள் மற்றும் ஆயுதங்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. இந்த எல்லாவற்றையும் பார்த்தபோது பாதுகாப்பு படைகள் ஒரு பெரிய பேரழிவை தவிர்த்துவிட்டனர் என நினைக்கத் தோன்றியது. ஆனால் மக்கள் ஒரு நிமிட நிம்மதியுடன் மூச்சுவிட்ட போது திடீரென்று டெல்லியில் ஒரு பயங்கரமான குண்டுவெடிப்பு ஏற்பட்டது. 10க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். பலர் கடுமையாக காயமடைந்தனர். சிலரின் நிலைமை கவலைக்கிடமாக உள்ளது என்று அதிகாரிகள் தெரிவித்தனர். டெல்லியில் நிகழ்ந்த இந்த வெடிப்பு நாடு முழுவதையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியது. கடந்த 11 ஆண்டுகளாக காஷ்மீர் பகுதியில் மட்டும் குண்டுவெடிப்புகள், தாக்குதல்கள் நடைபெற்றன. ஆனால் இப்போது நீண்ட இடைவெளிக்குப் பிறகு இந்தியாவின் இதயமான தலைநகர் மீண்டும் ஒரு தீவிரவாத தாக்குதலுக்கு இலக்காகிவிட்டது. என்ன நடந்தது? யார் பின்னால் இருக்கிறார்கள் என்பதை நாம் ஒன்றாக பார்ப்போம். அந்த நாள் திங்கட்கிழமை மாலை 7 மணிக்கு 8 நிமிடங்கள் குறைவாக இருந்தது. டெல்லியின் சிவப்பு கோட்டைக்கு அருகிலுள்ள மெட்ரோ நிலையம் கேட் எண் 1 அருகே வழக்கம்போல் வாகன நெரிசல். அப்போது ஒரு i20 car மெதுவாக வந்து சிவப்பு சிக்னலில் நின்றது. ஒரு நிமிடம் கூட ஆகவில்லை. அடுத்த நொடியே அந்த கார் வெடித்தது. ஒரு மாபெரும் சத்தம். அங்கு பரவிய தீப்பிழம்புகள் அருகிலிருந்த வாகனங்களையும் சூழ்ந்தன. அதன்பின் தொடர் 3 வெடிப்புகள். அருகிலிருந்த CNG வாகனங்களும் தீப்பற்றின. சில வினாடிகளில் அந்த பகுதி முழுவதும் தீயால் மூடப்பட்டது. மக்கள் அலறி ஓடினர். அருகிலிருந்த கடையில் வியாபாரம் செய்த ஒருவர் கூறினார், அந்த வெடிப்பு சத்தம் என்னை 3 முறை கீழே விழச் செய்தது. அந்த அளவுக்கு அதிர்வுகள் வலுவாக இருந்தன. சம்பவ இடத்தில் சிலர் உடனே உயிரிழந்தனர். 25 பேருக்கும் மேல் கடுமையாக காயமடைந்தனர். காயமடைந்தவர்களை உடனடியாக ஆம்புலன்ஸ் மூலம் மருத்துவமனைக்கு அனுப்பினர். சில நிமிடங்களில் காவல்துறை, தீயணைப்பு படை, FSL, NIA அனைவரும் சம்பவ இடத்துக்கு விரைந்தனர்.
மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷா தாமாகவே அந்த இடத்துக்குச் சென்றார். இதனையடுத்து டெல்லி முழுவதும் உயர்ந்த எச்சரிக்கை அறிவிக்கப்பட்டது. ஹரியானா, உத்தரப்பிரதேசம் ஆகிய மாநிலங்களிலும் கடும் சோதனைகள் தொடங்கின. எல்லா சாலைகளிலும் நாகபந்தி, வாகனங்களின் சோதனை, சந்தேக நபர்களின் கண்காணிப்புடன் அனைத்தும் தொடங்கின. மேற்கு வங்காளத்திலும் கூட போலீசார் முன்னெச்சரிக்கையாக நடவடிக்கைகளை மேற்கொண்டனர். இதை பார்த்தால் நாட்டில் இதுபோன்ற தாக்குதல் நடக்கக்கூடாது என்று யாரும் நினைக்க மாட்டார்கள். ஆனால் நடந்துவிட்டது. உண்மையில் கடந்த 10 முதல் 12 ஆண்டுகளாக இந்தியா உள்நாட்டில் எந்த பெரிய பயங்கரவாத தாக்குதலையும் சந்திக்கவில்லை. சில சிறிய சம்பவங்களைத் தவிர 2022 ஆம் ஆண்டில் மங்களூரில் ஒரு ஆட்டோவில் ஏற்பட்ட குண்டுவெடிப்பு, தமிழ்நாட்டின் கோயம்புத்தூரில் சிறிய அளவிலான வெடிப்பு, பெங்களூருவில் ராமேஸ்வரம் கஃபேவில் நடந்த தாக்குதல், இவைகளையே நாம் நினைவில் வைத்திருக்கிறோம். அதற்கு காரணம் ஒன்றே, தேசிய புலனாய்வு முகமை NIA மற்றும் பிற பாதுகாப்புப் படைகள் தொடர்ந்து எடுத்த கடுமையான நடவடிக்கைகள், அவர்களின் உளவுத்துறை நடவடிக்கைகள், தொடர்ந்து நடந்த ரெய்டுகள், பயங்கரவாத குழுக்களை அழித்தல், இதனால் நாட்டின் உள்நாட்டு பாதுகாப்பு மிக வலுவாக இருந்தது. ஆனால் இப்போது மீண்டும் தீவிரவாதம் தலையெழுப்பும் சின்னங்கள் தென்படுகின்றன. சில நாட்களுக்கு முன் காஷ்மீரில் ISIS தீவிரவாதிகள் மீண்டும் செயல்பட தொடங்கியதாக உளவுத்துறை எச்சரித்தது. Pakistan இன் ISI மற்றும் ISIS ஆகியவை இணைந்து காஷ்மீரில் ஸ்லீப்பர் செல்கள் செயல்படுத்தி வருகின்றன என்ற தகவலும் வந்தது. இதையடுத்து காஷ்மீரில் போலீசார் பெரிய அளவில் சோதனைகளைத் தொடங்கினர். அந்தச் சோதனைகள் உத்தரப்பிரதேசம், ஹரியானா, குஜராத் ஆகிய மாநிலங்களுக்கும் பரவின. அந்த சோதனைகளில் மருத்துவர்கள் சிலர் கைது செய்யப்பட்டனர். அதில் ஒருவரிடம் கல்விதைகள் எனப்படும் இரசாயனப் பொருள் பயன்படுத்தி விஷத்தை தயாரித்து அதை கோயில்களில் வழங்கப்படும் பிரசாதத்துடன் கலக்கி பெருமளவிலான மக்களை கொல்லும் திட்டம் இருந்தது என தெரியவந்தது. அவரிடம் துப்பாக்கிகள், பிஸ்டல்கள், வெடிபொருட்கள் அனைத்தும் பறிமுதல் செய்யப்பட்டன. அவர் ஹைதராபாத் மாநிலத்தைச் சேர்ந்த மருத்துவர். அதேபோல் உத்தரப்பிரதேசத்தின் சஹரன்பூரில் இன்னும் 2 மருத்துவர்கள் கைது செய்யப்பட்டனர். அங்கும் பெருமளவில் ஆயுதங்கள், வெடிபொருட்கள் கைப்பற்றப்பட்டன. மொத்தம் 360 கிலோ அமோனியம் நைட்ரேட், மேலும் 1900 கிலோவுக்கு மேற்பட்ட IED உருவாக்க பயன்படும் பொருட்கள், டெட்டோனேட்டர்கள், வயர்கள் ஆகியவை அனைத்தும் பறிமுதல் செய்யப்பட்டன. இதையடுத்து டெல்லியிலிருந்து 50 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள ஃபரீதாபாத் நகரில் ஆல் ஃபலா பல்கலைக்கழகத்தின் உதவி பேராசிரியர் டாக்டர் முஜம்மில் அகமத் கைது செய்யப்பட்டார்.
கைது செய்யப்பட்ட மருத்துவர்கள் எல்லாம் ஒரே நெட்வொர்க்கில் இருந்தவர்கள் எனவும் கண்டறியப்பட்டது. இதனால் ஒரு பெரிய குண்டுவெடிப்பு முயற்சியை பாதுகாப்புப் படைகள் தடுக்க முடிந்ததாக எண்ணப்பட்டது. ஆனால் அந்த நிம்மதிக்கு முந்தியே டெல்லியில் வெடிப்பு நடந்தது. இப்போது இந்த சம்பவம் முந்தைய கைது செய்யப்பட்ட நபர்களுடன் தொடர்பு கொண்டிருக்கக்கூடும் என விசாரணைகள் காட்டுகின்றன. அமித்ஷா கூறியதாவது: இந்த வெடிப்பைச் சுற்றியுள்ள அனைத்து கோணங்களிலும் தீவிரமாக விசாரணை நடைபெறும். டெல்லி போலீஸ் மற்றும் NIA ஏற்கனவே விசாரணையை வேகப்படுத்தியுள்ளனர். Pakistan இல் தளமிட்ட தீவிரவாத அமைப்புகள் இதன் பின்னணியில் உள்ளனவா என்பது தற்போது ஆராயப்படுகிறது. முந்தைய பல பேட்டிகளில் Pakistan இராணுவத்தின் தகவல் பிரிவு ISPR மற்றும் சில தலைவர்கள் இந்தியாவின் உள்நாட்டு மக்களை பயன்படுத்தியே தாக்குதல்கள் நடத்த முடியும் என்று பெருமையாக கூறியிருந்தனர். அதேபோல இந்தியாவுக்கு எதிராக பழிவாங்குவோம் எனக் கூறியிருந்தனர். எனவே இந்த தாக்குதலின் பின்னணியில் Pakistan இன் நிழல் இல்லையென சொல்ல முடியாது. டெல்லியில் வெடித்த 50 கார் ஹரியானா ரெஜிஸ்ட்ரேஷனில் இருந்தது. அது முதலில் முகமது சல்மான் என்ற நபருக்கு சொந்தமானது. பின்னர் அதை நதீம் என்ற நபர் வாங்கினார். அதன் பிறகு ஃபரீதாபாத்தில் உள்ள ராயல் கார் ஜோன் என்ற வாகன விற்பனை நிலையத்தில் விற்கப்பட்டது. அங்கிருந்து அது புல்வாமாவைச் சேர்ந்த தாரிக் என்ற நபரின் பேரில் இருந்தது. தாரிக்குக்கும் டாக்டர் முஜம்மில் ஷகீல் என்பவருக்கும் நெருங்கிய தொடர்பு இருந்தது. இந்த ஷகீல் என்பவர்தான் முந்தைய சோதனைகளில் பிடிபட்ட வெடிபொருட்கள் குவித்த அதே நபர் என்று கூறப்படுகிறது. இதனால் இந்த முழு குண்டுவெடிப்பு வழக்கு ஒரே தீவிரவாத குழுவின் வலைப்பின்னலாக மாறியுள்ளது. இதுவரை அதிகாரிகள் முழுமையான தகவல்களை வெளியிடவில்லை என்றாலும் பின்னணியில் யார் இருக்கிறார்கள் என்பது விரைவில் வெளிச்சம் பார்க்கும். இந்த சம்பவத்தால் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி ஆழ்ந்த வருத்தம் தெரிவித்துள்ளார். உள்துறை அமைச்சர் அமித் ஷா மற்றும் அனைத்து அதிகாரிகளும் தேவையான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றனர். முன்னரே மோடியும் இராணுவத்தினரும் பலமுறை எச்சரித்திருந்தார்கள். இந்தியாவில் மீண்டும் ஒரு தீவிரவாத தாக்குதல் நடந்தால் அது Pakistan உடன் நேரடி போராக மாறும் என்று. இப்போது அதுவே நடக்குமா என்பது அனைவரும் எதிர்நோக்கும் கேள்வி. இதுதான் டெல்லி வெடிப்பைச் சுற்றியுள்ள இதுவரையிலான தகவல்கள். இன்னும் பல முக்கிய தகவல்கள் வெளிவருகின்றன. அவற்றை அடுத்த பகுதியில் உங்களுடன் பகிர்வேன். ஜெய் ஹிந்த்.